ஓம் நம சிவாய. நான் விஜயகுமார் திருஞானம், திருச்சி துவாக்குடியிலிருந்து. நம்ம குரூப்பில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், நம்மளுடைய குருநாதர் திரு தேவராஜ் ஐயா அவர்களுக்கும், திரு திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், மற்ற குருநாதர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, இப்போ நம்ம குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குரு ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ்ல, அதாவது இந்த ஜாதகத்தை போர்டு மூலமா போட்டு விளக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். நீங்க போன ஜாதகத்துக்கு இரநூத்தி எண்பத்தி மூணாவது ஜாதகத்துக்கு ஆய்வு பண்ணும்போது கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன் நான். இந்த பெண்ணு பிறந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்துல பிறந்திருக்கு, ஏழு இருபது பிஎம், திருச்சி, தமிழ்நாடு. ராசி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம், மூல நட்சத்திரம் மூணு. மூல நட்சத்திரத்தில் பிறந்தா யாருக்கு ஆகாது? மாமனாருக்கு ஆகாது. ஆயிலியம் மாமியாருக்கு ஆகாது. கேட்டை என்னது இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பழமொழியும் இருக்கு பாரம்பரியத்துல. இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா கேபி பிளஸ் பாரம்பரியம், நாடி, நியூமராலஜி, வாட்டவர். இப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேபியில பார்க்க போறோம். இந்த பொண்ணு வந்து தசா இருப்பு கேது தசை ரெண்டு வருஷம் அஞ்சு மாசம் இருப்பு கட்டி பிறந்திருக்கு. நடக்கிற தசா வந்து பாத்தீங்கன்னா சூரிய தசை, சனி புக்தி, புதன் அந்தரம் ஓடுது. இந்த பொண்ணுக்கு யோகி வந்து பாத்தீங்கன்னா குரு, அவயோகி வந்து பாத்தீங்கன்னா சூரியன். சரிங்களா? இதுதான் இந்த பெண்ணோட ஜாதகம். இந்த ஜாதகத்தை போட்ட ஆளும் கிரகம் ரோலிங் பிளானட் இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த ஜாதகத்தை வந்து ஏற்றிருக்கேன். சரிங்களா? அப்போ இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராசி கட்டம் நவாம்சத்து கட்டத்துக்கு போயிடலாம் பாரம்பரிய ரீதியாக. இப்போ லக்கணம் கன்னி லக்கணம், லக்கணம் கன்னி லக்கணம். ரெண்டாம் இடத்து அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா ரெண்டுல வந்து மாந்தி இருக்கு. ரெண்டாம் அதிபதி ஆறுல இருக்காரு. மூணாம் அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டுல, மூணாம் இடத்துல யாரும் இல்லை. நாலாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன், ஐந்துல கேது, ஆறுல புதன் சுக்கிரன், கன்னி லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன், எட்டாம் இடத்துல செவ்வாய் குரு சனி, ஒன்பதுல யாரும் இல்லை, பத்துல யாரும் இல்லை, பதினோராம் இடத்துல ராகு, பன்னெண்டுல யாரும் இல்லை. இந்த ஜாதகருக்கு என்ன கேள்வி கேட்டிருந்தோம் அப்படின்னா திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், அவங்க என்ன படிச்சிருப்பாங்க? இந்த ரெண்டே கொஸ்டின் தாங்க கேட்டிருந்தோம் நம்ம குரூப்ல. சரிங்களா? அதுக்கு சூப்பரா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் பலன் சொல்லியிருந்தீங்க. என் சண்முக சுந்தரம் சார், திரு மோசிகரன் சார், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராமநாதன் சார், திரு கோபாலகிருஷ்ணன் சார், கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம உதயகுமார் சார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் குரூப்ல வந்து சூப்பரா வந்து பலன் சொல்லியிருந்தாரு. அவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீ குரு ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஓகே, இந்த ஜாதகத்துக்குள்ள உள்ள போயிடலாம். இப்போ கேபி மெத்தடில் நம்ம வந்து பார்க்கணும். கேபி மெத்தடில் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ தசா புத்தி இதுதான். சூரிய தசை, சனி புக்தி, புதன் அந்தரம், சுக்கிரன் சூட்சமத்தில் வந்து போயிட்டு இருக்கு. இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் எப்போ நடந்துச்சுன்னா இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கல்யாணம் ஆயிருக்கு. சூரிய திசை, சனி புக்தி, இங்கே சனி அந்தரம் வந்துடும். ஏன்னா இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆரம்பித்து பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அப்போ நமக்கு திருமணம் நடந்தது எப்போ? இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். எட்டாவது மாதமே திருமணம் ஆயிடுச்சு. அப்போ சனி அந்தரத்துல திருமணம் ஆயிருச்சு. சரிங்களா? அப்போ சனி அந்தரத்தை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். சனி அந்தரத்தை கிளிக் பண்ணோடனே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதில் போகுதுன்னா புதன் சூட்சமத்தில் போகுது. புதன் சூட்சமத்தில் இங்கே வந்து போகாது, சந்திரன் வந்துடும். சாரி, திருமணம் நடந்தது இருபத்தி ஒம்பது. அப்போ சூரிய திசை, சனி புக்தி, சனி அந்தரம், சந்திரன் சூட்சமத்தில் வந்து இதாயிரும். இங்கே கேபியில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா தசாபுத்தி அந்தரம் நடத்தக்கூடிய கிரகங்கள் ஏதாவது ஒரு வகையில் ஒற்றைப்படை தொடர்பு கொள்ளணும். சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகும் அப்படிங்கிறது கரெக்டாக பார்த்தவொடனே தெரிஞ்சிடும். சூரிய தசை என்ன வச்சிருக்கு? எட்டு பன்னெண்டு மூலபாவத்தில் வச்சுக்கிட்டு நின்ற நட்சத்திரம் சனி, நின்ற உபநட்சத்திரம் ராகு, இறுதி தொடர்பு ஒன்று ஏழா வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி. சனி வந்து பார்த்தீங்க மூலபாவத்தில் ஏழு, நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் ரெண்டு ஆறு, நின்ற உபநட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் வந்துருச்சு. இறுதி தொடர்பு அங்கேயும் ஒற்றை பாவம். ஒரு கேபியை பொறுத்த வரைக்கும் ஒற்றைப்படை பாவங்கள் அதிகமாக தொடர்பு கொண்டு தசாபுத்தி அந்தரம் நடந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் நடந்துரும். இதுதான் கேபியில் விதி. திருமணம் நடந்துருச்சு. சூரிய திசை, சனி புக்தி, சனி அந்தரம், சந்திரன் சூட்சமத்தில் திருமணம் ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா ரெண்டே நாள் தான் திருமண வாழ்க்கை. இந்த ரெண்டே நாளில் அவங்களுக்கு கணவரை விட்டு பிரிஞ்சு தனியாக இருக்காங்க. இந்த ஜாதகத்தை நீ பார்க்க வந்த அன்னைக்கு ரோலிங் பிளானட் பாருங்க, குரு ராகு வருது. இங்கே பாருங்க, ராகு ராகு ரெண்டு இடத்துல தொடர்பு கொள்றதுனால இங்கே ராகுவை செட் பண்ணியாச்சு. கரெக்டாக நான் ரோலிங் பிளானட் மாற்றவே இல்லை. நான் போட்டிருக்க டயத்தையும் இதையும் பாருங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே எனக்கு நான் டைம் சேஞ்ச் பண்ணவே இல்லை. ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணோம்னா ரோலிங் பிளானட்டு கரெக்டாக செட் ஆகும். இது ஒரு விதி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உண்மையாக கரெக்டாக அவங்க ஜாதகத்தை கொடுத்தாங்க அப்படின்னா போட்டோடனே தெரிஞ்சு போயிடும் எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. சரிங்களா? இந்த ஜாதகருக்கு ரெண்டே நாள் தான் திருமண வாழ்க்கை. அதுக்கப்புறம் கணவரை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. இனி கணவரோட சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கணக்கு. இதுதான் கேபியோட சார்ட்.
இந்த சார்ட்டை வந்து நமக்கு அருமையாக ப்ரெசன்டேஷன் பண்ணவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு தேவராஜ் ஐயா அவர்கள். வந்து அவங்கள வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும் நம்ம எல்லாருமே. ஏன்னா இந்த சாஃப்ட்வேர் வந்து பாருங்க, ஜாதகம் கணிக்க, பிறந்த நேரத்தை திருத்த, ஆளுங்கிரகம், பிரசன்ன ஜாதகம், இந்த நேர கணித ஜாதகம், ஜாதகர் விவரத்தை திருத்த, தசாபுத்தி, கிரக வடைபலம், இந்த மாதிரி திருமண பொருத்தம், தினசரி கோச்சார ஆய்வுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு ரோலு, இந்த பக்கம் ஒரு ரோலு, எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த இது வேணுமோ அந்த அமைப்புக்குள்ளே போய் நம்ம செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ஜாதகத்துக்கு ஏன் பிரிவினை ஏற்பட்டுச்சு, தசாபுத்தி அந்தரத்தில் இருக்கு. நீங்க பாருங்க, ஏழாம் பாவம் புதன், குரு, ராகு. இங்க இந்த புதன் குரு ராகுல ஏதாவது கிரகம் நின்று தசை நடத்துதான்னு பாருங்க. சரிங்களா? புதன் குரு ராகுல ஏதாவது கிரகம் நின்று தசை நடத்தணும், இல்லைன்னா இன்டர்லிங்க் வழியா அங்கே தொடர்பு கொள்ளணும். இங்கே ஏழாம் பாவத்தில் குரு வந்துருச்சு, சரிங்களா? சுக்கிரன் வந்துருச்சு, சுக்கிரன் வந்துருச்சு, ரெண்டு அறை வச்சிருக்கு. இங்கே லக்கணத்திலேயே அவர் தான் எல்லா வேலையுமே செய்யணும். ஏன்னா இத்தனை பாவத்தில் அங்கே தொடர்பு கொண்டிருக்காரு. அது வேலையை செஞ்சுட்டாரு. செஞ்சுட்டு கணவனை விட்டு பிரித்து விட்டுட்டாரு. அதனால இப்போ அந்த பொண்ணு மறுபடியும் சேர முடியுமா, என்னால் அவர் கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்ட்டு வந்துச்சு. இதுதான் இந்த ஜாதகத்தோட விவரம். நம்ம குரூப்பில் உள்ளவங்கெல்லாம் பார்த்துக்கங்க. குரூப்பில் இந்த ஜாதகம் டீட்டெயிலாக இருக்குது. இப்போ நான் சார்ட்டு போட்டு உங்களுக்கு விளக்கியிருக்கேன், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இப்போ பாரம்பரியத்துக்கு வருவோம். பாரம்பரியத்தில் பாருங்க, கேது ராகு, ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல என்ன வந்துருச்சு? சனி வந்துருச்சு. ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல சனி இருந்தாவே என்ன ஆயிரும்? திருமண வாழ்க்கை அவுட். இங்க கெட்டு போயிடுச்சா? அடுத்து வந்து பாருங்க, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அடுத்த ரோல் வந்து இங்க சனி நீசம். இப்போ இங்க ஏ இதுவர் வந்து பன்னெண்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி ஏழுல போயிட்டார். ஏழு பன்னெண்டு தொடர்பு கொண்டாவே வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு கணவர், வெளிநாடு சம்மந்தப்படலாமா அங்கே வராது. அப்போ இவங்க வெளிநாட்டிலேருந்து வந்து திருமணம் பண்ணாங்க. இந்த ஜாதகர் வந்து பாருங்க, இங்க ரெண்டு ஆறு தொடர்புல இருக்கு. இவங்க படிச்சது பிகாம், பிகாம் படிச்சிருக்காங்க. அதே மாதிரி இவங்க வெளிநாட்டில் வந்து இருந்திருக்காங்க, ஃபாரின் ரிட்டர்ன், ஃபாரின் ரிட்டர்ன். சரிங்களா? இங்க இது ஒரு அமைப்பு. ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல போய் செவ்வாய் மாட்டிருச்சு. பாரம்பரிய ரீதியா லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி போயிட்டாரு. இங்க ஏழாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா குரு இங்க எட்டாம் இடத்துல போயிட்டாரு. அடுத்து களத்திரக்காரங்கன்னு சொல்லக்கூடிய இங்க அதாவது பெண்ணுக்கு ஆணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது சுக்கிரன், பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். இது பெண்ணோட ஜாதகம் அப்படிங்கிறதுனால இங்க செவ்வாய் நின்ற நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா கேது.
சரிங்களா? இப்போ இப்படி பல வகை, ஏன்னா பாரம்பரியத்துல நிறைய ரூல்ஸ் இருக்கு. இந்த ஜாதகருக்கு திருமணம் ஏன் இந்த தசா புத்தி அந்த இடத்துல கெட்டு போச்சுன்னு பார்க்கணும். சரிங்களா? இங்க பாருங்க, சூரியன் யாரோட சாரம்? சனி சாரம். சனி எங்க இருக்காரு? எட்டாம் இடத்துல இருக்காரு. சூரிய தசை, சனி புக்தி, சனி அந்தரம். இங்க சந்திரன் எங்க இருக்காரு? சந்திரன் சூட்சமம். இவரும் வந்து பாத்தீங்கன்னா கேது சாரம். அப்போ இத்தனை கிரகம் இங்க பாரம்பரியத்துல பார்த்தோன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா பாரம்பரியத்திலையும் ஈஸியா கண்டுபிடிக்க முடியும், நாடி விதியிலையும் ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். இப்போ சுக்கிரனுங்கிறதா மனைவி நாடியில, சரியா? சுக்கிரன் எடுத்துக்கிறோம். சுக்கிரனுக்கு ரெண்டு பக்கமும் பாவ கிரகம் இருக்கக்கூடாது. இந்தருங்க, இது நாடி விதி. சுக்கிரனுங்கிறது வந்து ஜாதகர் நாடியில, பிருகுநந்தி நாடியில. இங்கிட்டு பகை கிரகம், இங்கிட்டு பகை கிரகம். ரெண்டு பகை கிரகத்துக்கு இடையில சுக்கிரன் மாட்டுச்சுன்னா ரெண்டு தண்டவாளத்துக்கு இடையில எலி போய் மாட்டினா எப்படி இருக்கும்? இங்கிட்டும் ஓட முடியாது, இங்கிட்டும் ஓட முடியாது, ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படிதான் இவங்க திருமண வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. பாருங்க, ஆயிடுச்சா? இது ஒரு அமைப்பு. அடுத்து இந்த சுக்கிரனுக்கு செவ்வாயோட தொடர்பு வரணும்ல, அங்கேயும் வந்து பாருங்க சனி நீச கிரகத்தோட இருக்கு. ஆனா குரு குரு செவ்வாய் சேர்க்கை இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அங்க திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வரும் அப்படிங்கிறது இங்க நாடியில பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இன்னொரு விதி என்ன அப்படின்னா, ராகு கேதுக்கு நெருங்கி என்னென்ன கிரகம் இருக்கோ அத்தனை கிரகம் அவுட். பிளஸ் மூணு டிகிரி மைனஸ் மூணு டிகிரி. ராகு இங்க ஆறு டிகிரில இருக்காரு, செவ்வா ஒன்பது டிகிரில இருக்காரு. அப்ப பிளஸ் மூணு டிகிரி மைனஸ் மூணு டிகிரி வந்துருச்சா? அடுத்து இங்க பாருங்க, குருவும் சுக்கிரனும் நட்சத்திர பரிவர்த்தனையில இருக்காங்க. அப்ப இங்கேயும் கெட்டு போச்சா? இங்க பரிவர்த்தனை ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் வந்து மாறிடுவாங்க. அப்ப இங்க சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி இந்த இந்த ரெண்டு கிரகத்துக்கு இடையில மாட்டினால ஒரு வாட்டி கெட்டு போய் மறுபடியும் அடுத்த இன்னொரு இடத்துல பரிவர்த்தனைக்கு அப்புறம் போகும்போது ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது அந்த பொண்ணோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் விதி. இதுக்கு தான் நம்ம குரூப்ல வந்து இந்த ஜாதகத்தை வந்து போட்டேன். எல்லாரும் பாருங்க, உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு பாருங்க. ஒவ்வொரு ஆய்வுலையும் நீங்க பார்த்துட்டு உங்களுடைய ஐடியாவை கருத்துக்களை யூடியூப்லையும் பதிவு பண்ணுங்க. நம்மளுடைய குரூப்ல, டெலிகிராம் குரூப்ல, ஸ்ரீ குரு ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்திலையும் பதிவு பண்ணுங்க. இதுதான் விதி, சரிங்களா? அப்ப இன்னொரு அமைப்பையும் பார்த்துருவோம். இப்ப இந்த ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நமக்கு தெரியணும்ல, இந்த சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குருநாதர் திரு ஜி கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய சாஃப்ட்வேர் இது. இந்த சாஃப்ட்வேர்லையும் நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணுவேன். சரிங்களா? அப்படி யூஸ் பண்ணும்போது இந்த ஜாதகத்தை போடும்பொழுது இந்த ஜாதகம் இருபத்தேழு மூணு ரெண்டாயிரம் ஏழு இருபது பிஎம் இப்போது கரெக்டாக ஒரு பக்கம் ராசி ஒரு பக்கம் அம்சம் வந்து வந்துடும். சரியா? இப்போ அட் ப்ரெசண்ட்ல நம்ம ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம்ல, ஒரு ஜாமக்கோல் போடுவோமா? ஜாமக்கோல் போட்டுட்டா இங்கே எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, ஐயாவோட சாஃப்ட்வேர்ல எல்லா சாஃப்ட்வேருமே இங்கே இருக்கு. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்த உடனே நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் பாருங்க, இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் நடந்த காலகட்டத்தை வந்து போட்டிருக்கேன். போடும் பொழுது அன்னைக்கு கோச்சார கிரகங்கள் எங்கே போச்சு அப்படிங்கிறது நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சிடலாம். இந்த பொண்ணுக்கு திருமணம் நடந்த காலகட்டத்தில் உள்ள கோச்சார கிரகங்கள் இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எப்படி போச்சு. இங்கே சுக்கிரன் மேலே ராகு போகிறாரு, புதன் மேலே ராகு போகிறாரு. இங்கே சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. ஏழாம் இடத்துலேருந்து நேராக நாலா நாலாம் இடத்தை பத்தாம் பறவையை பார்த்தோன்னே இங்கே செவ்வாயும் சனியும் நேராக நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்த்து லக்கணத்தில் செவ்வாய் ஏழாம் இடத்துல சனி ரெண்டு பேரும் சேர்ந்து சுகஸ்தானத்தை கெடுத்துவிட்டு திருமணம் பண்ணுற அன்னைக்கு ரொம்ப கஷ்டகரமான ஒரு காலகட்டத்தை இந்த பொண்ணு சந்திச்சு வேதனைப்பட்டிருக்கு. சந்திரன் எக்காரணத்தை கொண்டும் திருமணத்துக்கு அப்புறம் இங்கே பாருங்க, எம்டி கட்டம், இங்கே எம்டி கட்டம், இங்கே எம்டி கட்டம், நேராக ராகுவை தான் தொடுது, அடுத்து சனியை தொடுது. இவங்களெல்லாம் தொட்டுட்டு தான் அங்கே போய் குருவை தொட போறார். இது ரொம்ப முக்கியம். கோச்சாரத்தில் முகூர்த்தம் குறிக்கும் போது ரொம்ப கவனமாக குறிக்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தில் உள்ள தற்சமயம் உள்ள நிலவரம். சரிங்களா? ஜிகே ஐயாவோட சாஃப்ட்வேர் இது. இந்த சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலை செய்யும். எட்டாம் இடத்துல போயிட்டு இருந்துச்சு. ஒன்று நாற்பதுக்கு நான் அந்த ஜாதகத்தை வந்து பார்த்தீங்க போடும்பொழுது இப்போ இதாகலை. இங்கே பாருங்க, ஏன் ஜாமக்கோல் பிரச்சனை போட்டேன் அப்படின்னு கேளுங்க. உதயம் உதயத்துக்கு எட்டாம் இடத்துல ஆறுடம் போயிடுச்சு பாருங்க. நம்ம எந்த ஜாதகத்தை செக் பண்றோமோ உதயமோ ஆறுடமோ ஆறு எட்டா அமையும். பார்த்துக்கங்க. கிளிக் பண்ண உடனே டக்குன்னு வந்துருச்சு. அதனால இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை ஆய்வு பண்ணுற முறை அப்படின்னு நீங்கள் எல்லாருமே சிறப்பாக ஆய்வு பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ரெண்டு சாஃப்ட்வேர் தான் நான் யூஸ் பண்ணுறது, மிக முக்கியமான சாஃப்ட்வேர் லேப்டாப்பில். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பேலன்சர் யூஸ் பண்ணுறேன், ஏஎல்பி முறை வந்து யூஸ் பண்ணுறேன், நியூமராலஜி வந்து யூஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. எல்லா சாஃப்ட்வேரும் நான் வச்சுருக்கேன். சரிங்களா? நான் பெருமைக்காண்டி சொல்லலை, எனக்கு தேவைப்படும் போது நான் எடுத்து யூஸ் பண்ணுறேன். இப்போ பிரசன்னத்துலேயே நிறைய வகை இருக்குது, பிரசன்ன ஒப்பீடுன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாமே இருக்குது. அதனால் திரு தேவராஜ் ஐயா அவர்களுக்கும், கேபி சாஃப்ட்வேர் வழங்கிய தேவராஜ் ஐயா அவர்களுக்கும், ஜிகே ஐயா எல்லா சாஃப்ட்வேரும் இதுக்குள்ளே இருக்குது. பாரம்பரிய சாஃப்ட்வேர் மற்ற கேபி எல்லாமே இதுக்குள்ளேயும் இருக்குது. அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நம்ம குரூப்பில் உள்ளவங்க எல்லாருமே சிறப்பாக பலன் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து எல்லா ஜாதகத்துக்கும் பங்கு பெறுங்க. இன்னும் சிறப்பான தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜயகுமார் திருஞானம், திருச்சி துவாக்குடி. என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி ஒம்பது முப்பத்தொம்போது பதினாறு ஐம்பத்தஞ்சு அறுபது. இன்னொரு ஃபோன் நம்பர் எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு ஐம்ப எழுபத்தேழு ஜீரோ எட்டு ஐம்பத்தி நாலு எண்பத்தொம்போது ஐம்பத்தி ஒன்று. அடுத்த ஜாதகம் எப்படி தெரியுமா இருக்கும்? டுவின்ஸு. எல்லாம் ஆவலோட இருங்க. அடுத்த ஜாதகம் டுவின்ஸு. சிறப்பாக பலன் சொல்றவங்களுக்கு ஒரு புத்தகம் பரிசாக வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். விஜயகுமார் திருஞானம், திருச்சி துவாக்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.